Welcome to Job Seekers by channel. இந்த வீடியோவில் வந்துட்டு குழந்தைகள் நல பாதுகாப்பு துறையிலேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 18/9/2025 அன்னைக்கு வந்து இந்த வேக்கன்சி வந்துட்டு உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் என்ன வேக்கன்சி ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னா, Helpline administrator. இதில் வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்துட்டு எனி பர்சன்ஸ் ஹேவிங் மாஸ்டர் டிகிரியில் வந்துட்டு law, social work, sociology, social science, psychology with at least வந்துட்டு 5 இயர்ஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அப்படி இல்லைன்னா ப்ரோக்ராம், இதில் வந்துட்டு ஒன் இயர் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும். அதை வந்து counselling within or outside the same செட்டப்பில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் 45,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து IT supervisor. இதுக்கு வந்துட்டு நீங்கள் கிராஜுவேட் இன் எனி டிகிரி, இதில் வந்து டிப்ளமோ இன் கம்ப்யூட்ரு, அப்படி இல்லைன்னா ஐடியில் வந்து மினிமமாக 3 இயர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கவர்மெண்ட் ஆர் நான் கவர்மெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து 33,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கால் ஆப்ரேட்டர். இதில் வந்து ஒரு 10 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்துட்டு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு ஃப்ளூயண்ட்டாக தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Any persons with good communication அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் 17,500 வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு போஸ்ட் கோடு கொடுத்துருக்காங்க, ஜாப்க்கான போஸ்ட் கோடு. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஏஜ் லிமிட்டு. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மேக்ஸிமமாக 42 வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அப்ளை ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. அப்ளை ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் கீழே வந்துட்டு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதை போஸ்ட்டில் ஆர் மெயிலில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் போய்ட்டு நீங்கள் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 3/10/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 11 மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது சென்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த Director of Children Welfare and Social Special Services, number 300, Purasaiwakkam, High Road, Killis, Chennai 600010. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்துட்டு கீழே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதோட நேம் எழுதிட்டு, உங்களோட நேமு, அதுக்கப்புறம் ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் நேமு, அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து ஏஜ், மெரிட்டல் ஸ்டேட்டஸு, உங்களோட அட்ரஸ் கொடுத்துருங்க, காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, இமெயில் ஐடி கொடுத்துருங்க, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அண்ட் அடிஷ்னலாக உங்கள்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை வந்து நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டெலிகிராமில் கொடுக்க, ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்டு பெல் ஐக்கானை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக காமிக்கும். Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.